நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இதை பாருங்க, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? கொசுவலை வச்சு இறால் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி இறால் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பிடிக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இறால் தான் பிறக்கிட்டு கிடக்கானுவ. காட்டுறா தம்பி. நீ புளியெல்லாம் காணும். இந்த கவர்லேயும் போட்டு வச்சிருக்காங்க. அடுத்த அரிப்பானுவ பாருங்க எப்படி அரிக்காங்கன்னு பாருங்க. இவரு இவர் தான் டீம் லீடரு. தம்பி ஹாய் சொல்லு. இதை பாருங்க, அடுத்த ரவுண்டு உள்ள கிளம்பிட்டாங்க. அவங்க என்னது அரிக்காங்கன்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. தம்பி ஒரு நேரம் பாலை மீன்லாம் செம்மையாக அரிச்சு பிடிச்சானுவ. இப்போ வந்து கூனி அரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. நம்ம எதிர்ச்சியாக வந்தோம் அந்த லைனில். தம்பியை பார்த்த உடனே அந்த அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். என்ன பிடிக்காங்கன்னு பார்ப்போம். பொடி பொடி கூனியாக மாட்டுது. வரும் இறால்கள் எதுவும் மாட்டுதான்னு பார்ப்போம். இதை பாருங்க, அங்கிட்ட இங்கிட்ட ஒருத்தன் பிடிச்சி அப்படியே அரிக்க ஆரம்பிப்பாங்க. அரிக்காங்க பாருங்க. அப்படியே கல் ஓரத்துக்கு வருவாங்க. கல் ஓரத்துக்கு வந்து அப்படியே தூக்குவாங்க.
மேல தூக்கிட்டு வாங்க.
இதை பாருங்க, அரிசிட்டு வந்துட்டானு. ஆனால் ஒன்றையும் காணும். ம் குழஞ்சா ஒரு மீன் வந்திருக்கு, ஒரு ஜிலேபி. இறாலை காணும். இன்னும் அடுத்த அரி இன்னும் அடுத்த அரிப்பானு பாருங்க. இந்த அவன் கையில் பிடிச்சிட்டு வரான். அவங்க தடவி பிடிச்சிட்டு வரான். இந்த அவனும் கொண்டாரான். இதை பாருங்க,
வருன்ற ஆள் கிடையாது.
பாருங்க, முங்கி முங்கி புட்டிய பாருங்க, எப்படி தலையில பாயிறான் பாருங்க. பார்த்தீங்களா, இறால் பிடிச்சிருக்கான். இந்த அடுத்து அரிக்க கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கு தான் எதுவும் பத்து நாள் வரும், பத்து நாள் போல் வரும். ஒழுங்கா அரிச்சாங்கன்னா இறால் கட்டாயம் வரும். ஒழுங்கா அரிக்க மாட்டேங்கானுவ. இதை பாருங்க, அடுத்த ரவுண்டுக்கு அரிக்க கிளம்பிட்டாங்க. இப்போ கொஞ்சம் தள்ளி போயிருக்கானு தெரியுதுங்களா உங்களுக்கு? தள்ளி போய் அப்படியே இழுப்பானு பாருங்க. பாருங்க, அடுத்த ரவுண்டு அரிக்கானு பாருங்க. கொஞ்சம் உள்ள தள்ளி இருந்து அரிச்சு வராங்க. பார்ப்போம், இந்த ரவுண்டு ஏதாவது வருதான்னு பார்ப்போம். சரியான காத்து நண்பா, காத்தடி காலம் ஆரம்பிச்சுட்டு நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல. தம்பியாப்புல வாயில ஒரு ஒரு ஆள் வச்சிருக்காரு பாருங்க, தெரியுதுங்களா? தடவி பிடிச்ச இறாலை வாயில கடிச்சிட்டு அப்படியே வாரம் இழுத்துட்டு அப்படியே கல் ஓரத்தில் வந்தா ஏறுவாங்க. ஏதாவது படுதான்னு பார்ப்போம். கட்டாயம் இந்த ரவுண்டு படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒழுங்கா அரிச்சானுன்னா கட்டாயம் பட்டுரும்.
பாருங்க, கல் பக்கத்துல வந்துட்டாங்க. நம்ம அப்படியே மேலே வருவாங்க. எப்படி என்ன மீன் இறால் கிடக்கா மீன் கிடக்கான்னு பார்ப்போம்.
தூக்கிட்டு வாங்க. அடியாதான் இருக்கும், தூக்கிட்டு வாங்க.
கொண்டு வரானு பாருங்க. சின்ன பசங்களுக்கு இது ஒரு சந்தோஷம், செத்தியோட இறால் பிடிச்சாலும் நம்ம பிடிச்சது அப்படின்ட்டு.
மாட்டுக்கடா. மீன் தான்.
என்னடா சேரும் சவுதியும் தான் வருது.
ஓடியா ஓடியா தூக்கிட்டு பாரு.
அதை பாருங்க, தம்பி இறாலை தூக்கி போடுறான் பாருங்க. போட்டான். அந்த இறாலை காட்டுறான் பாருங்க, காட்டுறான். அவன் தூக்கி போட்ட இறாலு சரிங்களா? இப்படிதான் ஒன்று ரெண்டா பிறகு உள்ள இருந்து பிறகு பிறகு வெளியே ஏறிடானுவ. பாருங்க எப்படி போறானு பார்த்தீங்களா? அப்படியே நீர்க்கோழி மாதிரி முங்கி முங்கி மீன் இறால் பிடிக்கானுவாங்க. ஒரு உள்ள போயிட்டு வெளியே வந்தோடனே ஒரு இறாலை தூக்கிட்டு வந்ததானுவ. இறால் நிறைய உற்பத்தி இருக்கு, ஆனா ஒழுங்கா பிடிக்க தெரியல பசங்களுக்கு. பிளாட் வாக்கில் இருந்தா பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி நம்மளை இதையும் பதிவிடுவோம் அப்படின்னு போட்டுட்டு இருக்கோம். பாருங்க, தூக்கி தூக்கி உள்ள எரிச்சிட்டு இருக்கான் பாருங்க. வெளியே ஒருத்தன் வெளியே கடந்து பிறகிட்டு இருக்கான், அவன் எரியறது பழதியும். பாருங்க, வரிசையா இறால் வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்ச இறாலை பாருங்க. இந்த பாருங்க, சைஸ் இறாலு, நல்ல சைஸ் இறாலு. நம்ம இதில் ஒரு பீச் வலையை எரிஞ்சு பார்த்துருவோம், நம்மளும் ட்ரை பண்ணிடுவோம்.
இதான் அரை கிலோ தரும்.
இதை பாருங்க, அடுத்த ரவுண்டு அரிசி கிடக்கான பாருங்க. அவனும் வளைச்சு வளைச்சு அரிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒன்றும் உள்ளே ஏற மாட்டிக்கி அரிக்க தான் செய்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒட்டி வாங்கடா. அடியா பாருங்க, துணி அலச கேளுங்க. அவ்வளோ அழியா ஏறிட்டு அழியை தான் அழைச்சிட்டு கிடக்கானுவ. ஏதாவது வந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த ரவுண்டாவது சின்ன பசங்களுக்கு இது ஒரு சந்தோஷம். பாருங்க, ஒன்று ரெண்டு நாள் வந்திருக்கு. இதுக்கு ஒன்று த ஒன்று தடை பிடிச்சா கூட நிறைய பிடிச்சிடுவாங்க போல.
அவன் கைக்கு மட்டும் அண்டா தண்ணி என்ன மீன் கண்ணாடி மீன் இருக்குது.
சொல்ல போனா என்ன
அப்புறம் நம்ம கரையும் விளங்குறது விளங்கு.
நல்லா அள்ளி காட்டு தம்பி, கைட்டில் அள்ளி காட்டு. இந்த பாருங்க, நல்லா பார்த்தீங்களா? பொடி பொடி இறால் ஃபுல்லாக அந்த கொசு வலையில் வந்தது. இது ஃபுல்லாக இவனுக்கு தடை பிடிச்சது இறால். அழைச்சி அழைச்சி பிடிச்சி கிடக்காங்க. கறிக்கு தேத்திடுவாங்கன்னு நினைக்கேன்.
ஐடி என்னது?
இந்த பாருங்க இறால் சைஸை பாருங்க, நல்ல சைஸு. ஆமாம், அடுத்த ஒன்று பிடிச்சிருக்கான் பாருங்க,
கையில குத்திட்டேன் பாரு, ரத்தம் வந்துச்சு.
அடுத்த ஒன்று கையில் வச்சிருக்கான் பாருங்க. உள்ளேருந்து பிடிச்சி பிடிச்சி வெளியே ஏறிடானவ. ஒன்று ரெண்டு தண்ணிக்குள்ள போய் விழுந்துருது. தண்ணிக்குள்ள போயிட்டு சொல்லி வாய் முடியல, தண்ணிக்குள்ள போயிட்டு. இது எந்த இடம் அப்படின்னா முள்ளக்காடு. முள்ளக்காடு லைனில் தான் அவங்க பிடிச்சிட்டு கிடக்காங்க. அப்புறம் ஏரியா எந்த ஏரியா எந்த ஏரியான்னு கேட்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். முள்ளக்காடு லைனு, முள்ளக்காடு லைனு. இந்த பாருங்க, இது கணக்கரை நான் தெரிஞ்சுங்களா? கணக்கரை. அதுல இருந்து அப்படியே தண்ணி ஓடி வந்து நிற்கிது. வெள்ளத்தில் தேங்கின தண்ணியாக இருக்கலாம் இது. அதனால தான் பசங்க வந்து போட்டு பிடிச்சி கிடக்காங்க. நான் பாருங்க த்ரோ பண்ணிகிட்டே இருக்கானு பாருங்க. ஆள் பரவாயில்லாம கிடக்கு, பிடிச்சி பிடிச்சி வெளியே எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மளும் ஒரே ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு அதை பாருங்க எப்படி போகிறான் பாருங்க. இந்த பாருங்க, நம்ம ப்ரோ வந்து ஒரு வீச்சில் போட்டு பார்க்க போகிறோம். இறால் வருதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான். நம்ம இதை வந்து வீச்சில் போட்டு பிடிக்க போகிறது இல்லை, வருதா வரலையா அப்படின்னு சாம்பிள் பார்க்க போகிறோம். காற்று ஓவராக இருக்குது, ஒழுங்கா வலை விரியுமான்னு தெரியல. போட்டாரு பார்ப்போம், ஏதாவது ஒன்று ரெண்டாவது வருதான்னு பார்ப்போம். வலை பக்கத்தில் வந்துருச்சு, வெளியே எடுத்துகிட்டு போனாதான் தெரியும் இறால் கிடக்கா இல்லையா அப்படின்ட்டு. இதை பாருங்க, நம்ம ப்ரோ வந்து வீச்சோல ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தோம். மணல மீன், மணல மீன் குட்டி வந்திருக்கு. மணல மீன் குட்டி தான் வந்திருக்கு, வேற ஒன்றும் வரல. இறால் ஏதாவது ஒன்று ரெண்டா ஏறும்னு நினச்சேன். இவனுக்கு பிடிச்சி பிடிச்சி ஏறிடானுல, இறால் ஏதாவது பரவாயில்லாம ஏறுது போல அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு விசேஷமாக இறால் ஏறலை. அவ்வளோ அழிக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தடை பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒரு சாம்பிள் பார்க்கறதுக்காக தான் வலை வீசி பார்த்தோம், வருதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. வலை நல்லா தடவுறானு பயங்கரமாக. பாருங்க, இறாலை தடவிட்டு போய்கிட்டு இருக்கான் பாருங்க, இறாலை கையில் வச்சுக்கிட்டு வந்தா. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம் நண்பா. அவங்க இறால் கா பிடிச்சிருக்க இறாலுகளை காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்க, பயல இவ்வளோ நேரம் அடிச்சான ஒன்றும் வராமல் இருந்துச்சு பாருங்க. எவ்வளோ மீன் வந்திருக்கு பாருங்க. இன்னும் வலையில மீன் கிடைக்கு, அதையும் காட்டாம பாருங்க. இவ்வளோ நேரம் வலையில மீனே வராமல் இருந்துச்சு. இவனு எங்கே அரிக்க போறான்னு நினச்சேன். பாருங்க எவ்வளோ அள்ளிருக்கானு பாருங்க.
இப்படிலாம் குடிதான் இப்படிலாம்.
ம்
ஏய், அப்படியே தூக்கிட்டு போய் காய போட வேண்டியதானே?
இப்படி என்ன மீன் இல்லை, குழஞ்சானா? குழஞ்சா மீன். இது ஃபுல்லாக பெருசாக வளரக்கூடியது தான். அவ்வளோத்தையும் உள்ளே அள்ளி போடுறானுவ. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்பேன் நண்பர்களே.